அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயபால். இப்போது எயித்து ஸ்டாண்டர்டில் யூனிட் சிக்ஸ் புள்ளியியல் இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது நம்ம நார்மலாக statistics இல் வரக்கூடிய வீச்சு, முகடு, இடைநிலை இந்த கான்செப்ட் இருக்காது. இதை தவிர்த்து ரொம்பவே ரேராக கேட்கக்கூடிய இந்த நிகழ்வெண் அட்டவணை, அதுக்கடுத்து இது மூலயமா சொல்லக்கூடிய இந்த வட்ட விளக்கப்படம், இந்த மாதிரி கான்செப்டில் கேள்விகள் இருக்கும். நம்ம நிறையா தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. தியர்டிக்கல் பாயிண்ட்ஸ் ஒரு சில பாயிண்ட்ஸு நம்ம தெரிஞ்சுட்டா போதும். அதுக்கு அடுத்தது நம்ம பயிற்சி கணக்கில் வரக்கூடிய தியர்டிக்கல் அந்த மாதிரி கேள்விகளுக்கு என்ன ஆன்சர் வரும் இதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டா போதும். ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். இந்த முதல் நிலை தரவுகள், இரண்டாம் நிலை தரவுகள், இந்த மாதிரி கான்செப்ட்லாம் இங்கே சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம் தான். ஸோ இதை தவிர்த்து வேறு என்னென்னலாம் நம்ம இங்கே பார்க்கலாம் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன். நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, முதல் நிலை தரவுகள். முதல் நிலை தரவுகள் அப்படின்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இவை தரவுகள் குறிப்பிட்ட தேவைக்காக முதன் முதலில் நேரடியாக சேகரிக்கப்படும் தகவல்கள். இதான் வந்து முதல் நிலை தரவுகள் நம்ம சொல்கிறோம். எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு, இது நேரடியாக போய் சேர்க்கிறது. அதுக்கு அடுத்தது ஒரு வகுப்பறையில் உள்ள மாணவர்கள் விரும்பிய வண்ணங்களின் தொகுப்பு போன்றவை முதல் நிலை தரவுகளுக்கான சில எடுத்துக்காட்டுகள். இது ஒன்று. அடுத்து இரண்டாம் நிலை தரவுகள் அப்படின்னா விவரங்களை முன்பே சேகரித்து வைத்துள்ள சில இடங்களிலிருந்து சேகரிக்கப்படும். அப்போ ஏற்கனவே வச்சுருப்பாங்க, அந்த டேட்டாவை மறுபடியும் வாங்கிக்கிறது, அதை நம்ம பார்க்குறது தான் இரண்டாம் நிலை தரவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு சின்ன எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா இப்போ ஒரு நிலத்தின் பட்டா தகவல்களை பதிவுத்துறை அலுவலகத்தில் உள்ள பதிவேடுகளில் இருந்து பெறுதல், பிறப்பிறப்பு தகவல்களை, இந்த மாதிரி ஆல்ரெடி வச்சுருக்க டேட்டாவை நம்ம மறுபடியும் கலெக்ட் பண்ணி பார்க்குறது. ஸோ இது ரொம்ப சிம்பிளானதான். நெக்ஸ்ட் நம்ம பார்ப்போம். ஸோ இங்கே நீங்கள் மெயினாக பார்க்கக்கூடியது இந்த நிகழ்வெண் பரவல் அட்டவணை, நிகழ்வெண் செவ்வகம், அதே போல் வட்ட விளக்கப்படம், இந்த மாதிரி கான்செப்டில் தான் இதில் உங்களுக்கு சின்ன சின்ன டெஃபனேஷன் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு நிகழ்வெண் பரவல்னா என்ன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நிகழ்வெண் பரவல் என்பது கொடுக்கப்பட்ட தரவுகளை அட்டவணை வடிவில் ஒவ்வொரு மாறிக்கும் நிகழ்வெண்ணை வரிசைப்படுத்துது. இப்போ வந்து நிகழ்வெண் பரவல்னா ஒரு அட்டவணை கொண்டு வரதா, செவ்வக வடிவமாக இருக்கலாம், சாரி அது டேட்டாஸ் வந்து ரெண்டு மூணு டேட்டாஸ் இருக்கலாம். எத்தனை டேட்டாஸ் இருக்கோ அதை பொறுத்து ஒரு அட்டவணை ரெடி பண்ணுறது தான் இந்த அட்டவணை ரெடி பண்ணுறது. அதாவது நிகழ்வெண் பரவல்லே ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று தொகுக்கப்படாத தரவுகளுக்கு நிகழ்வெண் அட்டவணை, அடுத்து தொகுக்கப்பட்ட தரவுகளுக்கு நிகழ்வெண் பரவல் அட்டவணை. இதான் ரெண்டு டைப்பு. அதுக்கப்புறம் அங்கங்கே ரொம்ப சிம்பிளாக இந்த வீச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு சில கேள்வி கேட்டுப்பாங்க. இப்போ இந்த கேள்வியை பாரு, கொடுக்கப்பட்ட தரவுகளுக்கு வீச்சை காணுங்க அப்படின்ட்டு. அப்போ ஆக்சுவலாக என்ன பண்ணுவோம், மிகப்பெரிய மதிப்பிற்கும் மிகச்சிறிய மதிப்புக்கும் உள்ள வித்தியாசத்தை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், வீச்சு நம்ம சொல்லுவோம். அப்போ கொடுத்துருக்கிறதுல எது பெருசு எது சிறுசுன்னு பார்த்து டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சாவே போதும். ரொம்ப சிம்பிளானதான். இப்போ நான் இந்த நிகழ்வெண் பரவல் அட்டவணைக்கு ஒரு சிம்பிளான ஒரு பாயிண்ட் நான் இங்கே சொல்கிறேன். இங்கேயே வந்து அழகாக கொடுத்துருப்பாங்க.
இந்த நிகழ்வெண் பரவல் சம்மந்தமாக இந்த வரைபட விளக்கமுறை இந்த ஒரு சார்ட்டை நீங்கள் கவனிங்க, இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் அப்படின்னா இந்த நிகழ்வெண் பரவல் அட்டவணை வந்து ரெண்டு டைப்பில் இருக்கும். தொகுக்கப்படாத தரவுகளில் இருந்து உருவாக்கப்படக்கூடிய நிகழ்வெண் பரவல் அட்டவணை, அதே போல் தொகுக்கப்பட்ட தரவுகளிலிருந்து பெறக்கூடியது. இப்போது இதில் தொகுக்கப்படாத தரவுகளிலிருந்து நாலு டைப் இருக்குது. நாலு டைப் என்னன்னு பாருங்கள். நேர்கோட்டு படம், செவ்வக பட்டை விளக்கப்படம், பட் பட விளக்க முறை, அடுத்து வட்ட விளக்கப்படம். இதெல்லாம் தொகுக்கப்படாத தரவுகளிலிருந்து. இது வந்து ஒரு அட்டவணை ரெடி பண்ணுறதோ, அது வந்து பை அல்லது பைச்சார்ட் இந்த மாதிரி ரெடி பண்ணுறதோ, அது செவ்வக வடிவமாக இருக்கலாம், வட்ட வடிவமாக இருக்கலாம், இந்த மாதிரி எது வேணால் இருக்கலாம். உங்களுக்கு பின்னாடி ஒரு சில கேள்விகள் காமிக்கிறேன், அதை நீங்கள் பார்த்தாவே போதும். அடுத்து தொகுப்ப தொகுக்கப்பட்ட தரவுகள் அப்படிங்கிறபோது ச நிகழ்வு செவ்வகம், நிகழ்வு பலகோணம், நிகழ்வு வளைவு, தொகுக்கப்பட்ட நிகழ்வு வளைவு, இந்த நாலு டைப் இருக்கும். அப்போது ரெண்டுலேயுமே நாலு நாலு வட்ட வரைபட விளக்க முறைங்கிறது ரெண்டு டைப் இருக்குது. அதில் தொகுக்கப்படாத தரவுகள்னால் நாலு டைப்பு, தொகுக்கப்பட்ட தரவுகள்னால் நாலு டைப்பு. இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப டெப்த்தாலாம் தெரிஞ்சுக்க அவசியம் இல்லை. இப்போ நான் கேள்விகளை காமிக்கிறேன், அதை நீங்கள் பாருங்கள். இதில் ஒரு டெஃபனிஷன் சொல்லியிருப்பாங்க, அதாவது பிரிவு இடைவெளி அப்படின்ட்டு. நம்ம ஒரு பைச்சாட்டு வரைவோம், அதில் மேலெல்லை கீழெல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதில் பிரிவு இடைவெளி அப்படின்னா ஒவ்வொரு பிரிவின் மேலெல்லை மற்றும் கீழெல்லையின் வித்தியாசம்தான் வந்து பிரிவு இடைவெளின்னு சொல்கிறோம். அப்போ பிரிவு இடைவெளி அப்படின்னா அந்த ஒரு ஃபார்முலா மைண்டில் வச்சுக்கோங்க. மேலெல்லை மைனஸ் கீழெல்லை, இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை நீங்கள் தெரிஞ்சுட்டா போதும். அடுத்தது நான் கேள்வியில் காமிக்கிறேன். இப்போ இந்த கேள்வியை பாருங்கள். எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி நாலு, ரெண்டு ஏக்கர் நிலத்தில் நெல்லை பயிரிட ஆகும் செலவு கொடுக்கப்பட்டுள்ளது. கீழ்காணும் தரவுகளை குறிக்கும் வட்ட விளை விளக்கப்படம் வரைக, இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக நீங்கள் இந்த வட்ட விளக்கப்படம் வரைக அப்படிங்கிற கேள்வியை தவிர்த்து மீதுல பாருங்கள், ஒரு டேட்டா கொடுத்துருவாங்க, விவரங்கள் அதோட செலவுகள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது கீழே கேட்குற இந்த மாதிரி கேள்விகள் நம்ம ரீசனிங் கான்செப்டில் கூட நம்ம பார்ப்போம், அல்லது இந்த டேட்டா இன்டர்பிரிட்டேஷன் இந்த மாதிரி கான்செப்டில் நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்கள், கொடுத்துருக்கிறதுல அவங்க செலவு கொடுத்துருக்காங்க, விவரங்கள் கொடுத்துருக்காங்க, என்னென்ன பொருளுக்கு எவ்வளோ செலவாயிருக்கு அப்படிங்கிறத இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் எந்த தலைப்பின் கீழ் அதிக தொகை செலவிடப்படுகிறது, அதன் சதவீதம் எவ்வளோ எவ்வளவு இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. ரெண்டாவது கேள்வி, எத்தனை சதவீத பணமானது விதை நெல் வாங்க செலவிடப்பட்டுள்ளது. இப்போ ஃபஸ்ட்டு கேள்விக்கான ஆன்சர் என்ன? எதுக்கு அதிக தொகை செலவிடப்பட்டு, இப்போ கொடுத்துருக்கிறதுல எதுக்கு அதிக தொகை இருக்குது? பத்தாயிரம் ஆள் கூலிக்கு தான் வந்து அதிக செலவாயிருக்கு. சரி, இது ஆன்சர். அடுத்தது இதோட சதவீதம் எவ்வளோன்னு கேட்குறாங்கன்னா, இப்போ நம்ம சதவீதம் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா மொத்த அளவு கீழே நோட் பண்ணணும், அவங்க கேட்டிருக்க அந்த கேள்விக்கான அளவு மேலே நோட் பண்ணணும், இன்ட்டு ஹண்ட்ரட் நம்ம போடணும். இதுதான். அப்போது இங்கே ப பத் கேள்வி கேட்டிருக்கிறது பத்தாயிரங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு அடுத்தது மொத்த செலவு அப்படின்னா கீழே இருக்க செலவு பூரா ஆட் பண்ணுங்கள்.
ரெண்டாயிரம் எட்டாயிரம் கூட்டினா பத்தாயிரம். அடுத்து ஏழாயிரத்தையும் மூவாயிரத்தையும் கூட்டினா இது ஒரு பத்தாயிரம். அப்போ மொத்தத்துக்கு இருபதாயிரம், இது ஒரு பத்தாயிரம் முப்பதாயிரம், இது ஒரு ஆறாயிரம் முப்பத்தி ஆறாயிரம். ஸோ முப்பத்தி ஆறாயிரத்தில் பத்தாயிரங்கிறது எத்தனை சதவீதம், இதான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஜீரோ, இங்கே உள்ள மூணு ஜீரோவும் இங்கே உள்ள மூணு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். அதுக்கடுத்து ரெண்டால் அடிச்சு கொடுத்தோம்னா இங்கே அஞ்சு, இங்கே பதினெட்டுன்னு வரும். இதுக்கடுத்து ரெண்டால் அடிச்சு கொடுத்தோம்னா இங்கே ஒன்பது, இங்கே ஐம்பதுன்னு இருக்கும். அப்போ ஐம்பது இன்ட்டு அஞ்சு அஞ்சா இருபத்தஞ்சுனா இரநூத்தி ஐம்பது டிவைடட் பை ஒன்பது. இப்போ என்ன சிம்ப்ளை பண்ணோம்னா ஒன்பதுனா இங்கே ஈரொம்பதா பதினாறு. ஸோ இருபத்தி அஞ்சில் பதினாறு போன்ஸ் அப்படின்னா பேலன்ஸ் இங்கே ஒன்பதுன்னு வரும். சாரி, இங்கே ஒன்பது, சாரி பதினெட்டு, அப்போ இங்கே ஏழு. அடுத்து இங்கே எழுபது இருந்துச்சுன்னா ஆறு ஒன்பதா ஐம்பத்தி நாலு, ஏழு ஒன்பதா அறுபத்தி மூணு. அப்போ பேலன்ஸ் மறுபடியும் அறுபத்தி மூணு போக பேலன்ஸ் ஏழு. ஸோ அப்போ இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் ஏழு ஏழுன்ட்டு. ஸோ அப்போ எழுபது அப்படின்னா இங்கே ஏழு, அப்போ இருபத்தி ஏழு புள்ளி ஏழு அப்படிங்கிறது தான் அதற்கான ஆன்சர். இது பர்சன்டேஜில் இருபத்தி ஏழு புள்ளி ஏழு ஏழுன்னு போய்கிட்டே இருக்கும். அடுத்தது எத்தனை சதவீத பணமானது விதை நெல் வாங்க செலவிடப்படுகிறது, எத்தனை சதவீதம்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம விதை நெல்லுக்கு ரெண்டாயிரம் ரூபா செலவாயிருக்கு அப்படின்னா அப்போ மொத்தம் முப்பத்தி ஆறாயிரத்தில் இந்த ரெண்டாயிரரூவா எத்தனை பர்சன்டேஜ் அப்படிங்கிறத நம்ம இங்கே கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த மூணு ஜீரோ இங்கே இருக்க மூணு ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். அடுத்து இங்கே ஒரு ரெண்டு ரெண்டு, இங்கே பதினெட்டுன்னு வரும். அடுத்து இங்கே ரெண்டாவது அடிச்சு கொடுத்தா ஒன்பது ஐம்பது. அப்போ ஐம்பது பை ஒன்பது ச வேல்யூ என்ன? இப்போது இங்கே ஐம்பதா நாற்பத்தி அஞ்சு, பேலன்ஸ் அஞ்சு. அப்போ அஞ்சு அஞ்சு பை ஒன்பது சதவீதம். இதான் ரெண்டாவது கேள்விக்கான ஆன்சர். ஓகே, அஞ்சு அஞ்சு பை ஒன்பது இதுதான் ரெண்டாவது கேள்விக்கான ஆன்சர். இப்படி தான் நம்ம இதற்கான ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன்று, அடுத்து அஞ்சு அஞ்சு பை ஒன்பது, அதை வந்து பாயிண்டில் நோட் பண்ணால் அஞ்சு புள்ளி அஞ்சு அஞ்சுன்ட்டு அப்படியே போய்கிட்டே தான் இருக்கும். இதான் அதற்கான ஆன்சர். அவங்க அந்த மற்றது வந்து கொஞ்சம் அவங்க சால்வ் பண்ணியே கொடுத்துருக்காங்க, எவ்வளோ ஆங்கிள் ஆகிருக்கு அப்படின்ட்டு, எவ்வளோ டிகிரி, எவ்வளோ பர்சன்டேஜ், இந்த இதெல்லாம் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே இது கோணம் அப்படிங்கிற கான்செப்டில் கேள்வி கேட்டாங்கன்னா தான் உங்களுக்கு இந்த இதை நீங்கள் முந்நூற்றி அறுபதோடு நீங்கள் மல்டிபிள் பண்ணணும். அவங்கவுங்க கொடுத்துருக்க அமௌண்ட்டை நீங்கள் முந்நூற்றி அறுபதோட மல்டிபிள் பண்ணிங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ ஆங்கிள், எவ்வளோ டிகிரி வந்து இதுக்கு போடணும் அப்படிங்கிறது எல்லாமே இது மூலமாக தெரிஞ்சிடும். ஸோ இதுதான் நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்குவீங்க. அவங்க கொடுத்துருக்க டேட்டாவில் இருந்து அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அதை கரெக்டாக நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு பர்சன்டேஜ் கேட்டால் பர்சன்டேஜ், டிகிரி வேல்யூ கேட்டால் டிகிரி வேல்யூ, இந்த மாதிரி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இதே போல் நீங்கள் அந்த வட்ட விளக்கப்படம் வரைக அப்படிங்கிறத தவிர்த்து மீதி உள்ளதுக்கு நீங்கள் ஆன்சர் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது ஜஸ்ட் ஒரு ப்ராக்டிஸ்க்கு தான். ஸோ அதை நீங்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், நெக்ஸ்ட் கேள்வியை பாருங்கள். ஒரு வீடு கட்டுவதற்கு ஆகும் செலவு தொடர்புடைய கீழ்கண்ட தரவுகளுக்கு பொருத்தமான வட்ட விளக்கப்படம் வரைக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது நம்மளுக்கு தேவையில்லை. அதே இது இப்போ இங்கே கொடுத்துருக்க விவரங்கள்லேருந்து அடுத்த கேள்வியை பாருங்கள். ரூபாய் ஐம்பத்தி ஐந்தாயிரம் சிமெண்ட்டிற்காக செலவு செய்திருந்தால் ஆள் கூலிக்காக எவ்வளவு செலவு செய்திருப்பார்? இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போது இங்கே வந்து சிமெண்ட்டுக்கு எத்தனை சதவீதம்னு சொல்லிட்டாங்க, இருபத்தஞ்சு சதவீதம். இங்கே அதோட அமௌண்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்போது இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் அவங்க கொடுத்துருக்க அமௌண்ட்டு, அதுக்கு ஈக்குவல் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு அடுத்து அவங்க என்ன கேட்குறாங்க, ஆள் கூலியா? ஆள் கூலி வந்து எத்தனை சதவீதம்? இருபது சதவீதம். அப்போ இருபத்தஞ்சு சதவீதம் ஐம்பத்தஞ்சாயிரம்னா இருபது சதவீதம் எவ்வளவு? இதுதான் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கிறது. சிம்பிளை பண்ண அப்படின்னா அஞ்சால் அடிச்சு கொடுத்தா இங்கே அஞ்சு வரும், இங்கே நாலுன்னு வரும். மறுபடியும் அஞ்சால் அடிச்சு கொடுத்தா இங்கே பதினொன்றுன்னு வரும். அப்போது பதினோராயிரம் இன்ட்டு நாலு, அப்போ என்ன வரும்? நாற்பத்தி நாலாயிரம்னு வரும். ஆள்கூலிக்காக எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க? நாற்பத்தி நாலு செலவு பண்ணியிருக்காங்க. இதே இது அந்த வட்ட விளக்கப்படம் வரைக அப்படிங்கிறம்போது டிகிரி கான்செப்ட் எப்படி, இந்த டிகிரி வேல்யூலாம் நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சோம். எவ்வளவு அவங்க கொடுத்துருக்கிறதுலாம் மொத்த கூடுதல் எவ்வளோ வரும், எத்தனை சதவீதம்? நூறு சதவீதம். அதில் ஒவ்வொன்றா அதை நம்ம டிவைட் மேலே நம்ம நோட் பண்ணி அதற்கான டிகிரி வேல்யூ என்னங்கிறத இன்ட்டு மு முந்நூற்றி அறுபது இதை மல்டிபிள் பண்ணி ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இந்த மாதிரி தான். ஸோ இது ஆக்சுவலாக நான் எக்ஸ்ட்ரா நான் சொல்கிறது கேள்வி நம்ம இங்கேயே நம்ம பார்த்துட்டோம். இதில் அது டிகிரி கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த வட்ட விளக்கப்படம் வரைக அப்படிங்கிறதுக்கு தான் இங்கே இந்த வேல்யூ கண்டுபிடிச்சிட்ட பின்னாடி தான் அதுக்கப்புறம் அவங்க வட வட்டமே வரைவாங்க. இந்த மாதிரி கான்செப்ட்டு. ஓகே, அப்போ ஆல்ரெடி உங்களுக்கு புரியும். ஒரு டேட்டாவிலேருந்து என்ன கேள்விக்கு நம்ம ஜஸ்ட் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். நெக்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு இந்த பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் தேட்டர் சம்மந்தமான கேள்விகளை கவனிங்க. வேறொருவரால் முன்பே சேகரித்து வைத்திருக்கும் தரவுகள் என்ன? இரண்டாம் நிலை தரவுகள். இரண்டாம் நிலை தரவுகள். அடுத்து இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு இந்த பிரிவு இடைவெளியின் மேலெல்லை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ மேலெல்லை அப்படிங்கிற பார்த்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி முப்பத்தஞ்சு சொல்கிறாங்க. அப்போ மேலெல்லைங்கிறது முப்பத்தி அஞ்சு, முப்பத்தஞ்சு அதற்கான ஆன்சர். அடுத்து இரநூறு, பதினஞ்சு, இருபது, நூற்றி மூணு, மூணு, தொண்ணூ நூற்றி தொண்ணூற்றி ஏழு இவற்றின் வீச்சு என்ன? வீச்சுங்கிறம்போது பெரிய எண்ணுக்கும் சிறிய எண்ணுக்கான வித்தியாசம். பெரிய எண் என்ன? இரநூறு. சிறிய எண் என்ன? மூணு. அப்போது மைனஸ் பண்ணால் நூற்றி தொண்ணூற்றி ஏழுன்னு கிடைக்கும். நூற்றி தொண்ணூற்றி ஏழு தான் அதற்கான ஆன்சர். அடுத்து பிரிவளவு பத்து மற்றும் வீச்சு எண்பது எண்ணில் பிரிவுகளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போது பிரிவுகளோட எண்ணிக்கை கேட்டிருந்தாங்கன்னா இதுக்கு ஒரு சின்ன ஒரு ஃபார்முலா இருக்குது, அதை சால்வ் பண்ணி இங்கே பண்ணுற மாதிரி இருக்கும். பிரிவுகளோட எண்ணிக்கை அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா எவ்வளோ வீச்சு டிவைட் பை பிரிவோட அளவு, பிரிவோட அளவு.
இதை நம்ம நோட் பண்ணணும். இப்போ வீச்சு வேல்யூ என்ன? எண்பது டிவைடட் பை பிரிவோட அளவு பத்து. இதை சிம்பிளை பண்ணோம்னா எட்டு நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கும். அப்போ பிரிவோட எண்ணிக்கை என்ன? எட்டு. ஸோ இந்த ரெண்டு அளவு கொடுத்து வீச்சு பிரிவு அளவு கொடுத்து பிரிவு எண்ணிக்கை என்னன்னு கேட்டால் நீங்கள் இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணிடலாம். அல்லது ஏதாவது ரெண்டு டேட்டா கொடுத்து இன்னொரு ஒரு டேட்டா கேட்டாங்க அப்படின்னா இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். புரிஞ்சுங்களா? ரைட். அடுத்தது வட்ட விளக்கப்படம் என்பது டேஸ் வரைபடம். இது அப்படியே கேள்வியிலே ஆன்சர் இருக்குது. வட்ட விளக்கப்படம் அப்படின்னா எப்படி தான் இருக்கும்? வட்ட வடிவத்தில் இருக்கும், அவ்வளோதான். ஸோ வட்ட வடிவத்தில் இருக்கும். இதுதான் அதுக்கான ஆன்சர். ஸோ ரொம்ப சிம்பிளானதான். இப்போ இதுக்கு அடுத்தது பாருங்கள், அவங்க ஒரு டேட்டாலாம் இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு அவங்க கேள்வி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ண அப்படின்னாவே ஓரளவுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சிம்பிளானதாக. கேள்வி பாருங்கள், ஒரு வண்ண உற்பத்தி தொழிற்சாலை நிர்வாகத்தினர் ஒரு பகுதி மாணவரிடம் தங்களுக்கு விருப்பமான வண்ணம் பற்றி கேட்டு அத்தரவுகளுக்கு வட்ட விளக்கப்படம் வரைந்துள்ளனர். அத்தகவல்களை பயன்படுத்தி கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன, எத்தனை சதவீத மாணவர்கள் சிவப்பு வண்ணத்தை விரும்புகின்றனர்? ஸோ இங்கே சிவப்பு வண்ணங்கிறது இருபது சதவீதம். அவங்க சதவீதமே கேட்டிருக்காங்க, அதனால் சதவீதத்திலே ஆன்சர் இருக்குது. இருபது சதவீதம் தான் இதற்கான ஆன்சர். அதுக்கடுத்து சாரி, இப்போ ஆக்சுவலாக இங்கே கொடுத்துருக்க டேட்டாவில் மற்றதெல்லாம் பர்சன்டேஜில் இருக்குது, இது எல்லாமே பர்சன்டேஜில் இருக்குது, இது மட்டும் அளவில் இருக்குது. அப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க கேள்வி என்ன கேட்குறாங்களோ அதை பொறுத்து இந்த அளவை நம்ம பர்சன்டேஜுக்கு யூஸ் பண்ணணும். ஸோ பார்ப்போம் எங்கே யூஸ் பண்ணுறங்கிறத பார்த்துக்கலாம். எத்தனை மாணவர்கள் பச்சை வண்ணத்தை விரும்புகிறார்கள்? ஸோ இங்கே தான் இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறதுனால இப்போ ஃபஸ்ட்டு பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து பச்சைங்கிறது நம்மளுக்கு தெரியும், பாஞ்சு பர்சன்டேஜ் பச்சைன்னு தெரியும். ஆனால் அளவு நம்மளுக்கு தெரியணும் அப்படின்னா இங்கே எண்ணிக்கை கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம இங்கே தான் இந்த மஞ்சள் இதுலேருந்து வரணும். இப்போ பர்சன்டேஜ் மற்ற பர்சன்டேஜ்லாம் ஆட் பண்ணுங்கள். முப்பது ப்ளஸ் இருபது ஐம்பது. அடுத்து இது நம்ம கூட்டணும் அப்படின்னா நாற்பது. ஓகே, அப்போ ஐம்பது ப்ளஸ்ஸு நாற்பது தொண்ணூறுன்னு வரும். மற்றதெல்லாம் தொண்ணூறு பர்சன்டேஜ். அப்போ மீதி இருக்கிறது தான் பத்து பர்சன்டேஜ். அந்த பத்து பர்சன்டேஜோட அளவு தான் ஐம்பது, அதுதான் மஞ்சளுக்குரியது. ஓகேவா? இப்போது அவங்க வந்து ப பச்சை வண்ணத்தை விரும்பக்கூடிய மாணவர் எண்ணிக்கை எத்தனைன்னு தான் கேட்குறாங்க. அப்போ பத்து பர்சன்டேஜ் ஐம்பதுனா பதினஞ்சு பர்சன்டேஜ் எவ்வளவு? இதுதான் நம்ம இங்கே கண்டுபிடிக்கணும். இதுதான் இங்கே நம்ம கண்டுபிடிக்கணும். ரொம்ப சிம்பிள் தானே. ஃபஸ்ட்டு இதை ரெண்டால் அடித்து கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே அஞ்சு வரும், இங்கே இருபத்தஞ்சு வரும். இப்போது இந்த அஞ்சை மூணால் மல்டிப்ளை பண்ணால் பதினஞ்சு. அப்போ அதே போல் இருபத்தஞ்சு மூணால் மல்டிப்ளை பண்ணுங்கள், எழுபத்தி அஞ்சுன்னு இருக்கும். ஸோ எழுபத்தைந்து மாணவர்கள் பச்சை நிறத்தை விரும்புகிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது நீல வண்ணத்தை விரும்பும் மாணவர்களின் பின்னம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நீல வண்ணம் எத்தனை சதவீதம் பாருங்கள், இருபத்தஞ்சு சதவீதம். அதோட பின்னம் மட்டும் கேட்டிருக்கிறதுனால ரொம்ப சிம்பிளானதான். இருபத்தஞ்சு சதவீதத்தை நீங்கள் இருபத்தஞ்சு பை நூறுன்னு போடுவீங்க. இதை நம்ம இன்னும் சிம்பிளை பண்ணலாம். அப்போ ஒன்று பை நாலுன்னு வரும். இருபத்தஞ்சால் அடிச்சு கொடுத்தா ஒன்று பை நாலு. இதுதான் அந்த பின்னம். ஓகே, இதுதான் அவங்க கேட்டிருக்க கேள்விக்கான ஆன்சர். அதுக்கு அடுத்தது எத்தனை மாணவர்கள் சிவப்பு வண்ணத்தை விரும்பவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சிவப்பு வண்ணத்தை விரு விரும்புவதில்லை அந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு எத்தனை பேர் சிவப்பு வண்ணத்தை விரும்பியிருக்காங்க, சிவப்பு வண்ணம் எத்தனை பேர்த்துக்குரியது, இருபது சதவீதம் மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம அந்த மஞ்சள் இதுதான் பத்து சதவீதங்கிறது ஐம்பது அப்படின்னா உங்களுக்கு மொத்தம் நூறு சதவீதங்கிறது எவ்வளவு, ஐநூறுன்னு இருக்குமா? ஐநூறு. அப்படியே நீங்கள் ஒரு ஜீரோ சேர்த்துட்டுனா போதும். அப்போ மொத்த மாணவரோட எண்ணிக்கை ஐநூறு. இப்போ பத்து சதவீதம் ஐம்பதுனா சிவப்பு வண்ணம் எத்தனை சதவீதம், இருபது சதவீதம்னு பார்க்குறோமா? சிவப்பு வண்ணம் எஸ் இருபது சதவீதம். இருபது சதவீதம் எவ்வளவு அப்படிங்கிற பார்க்குறோம். ஸோ நூறு பேர் தானே. அப்படியே நீங்கள் பத்து சதவீதம் ஐம்பதுனா இருபது சதவீதம் நூறு. இப்போ ஐநூறில் நூறு பேர் மட்டும்தான் சிவப்பு வண்ணத்தை விரும்பியிருக்காங்க. அப்போ சிவப்பு வண்ணத்தை விரும்பாதவங்க மீதி இருக்க ஐநூறில் நூறு போணுச்சுன்னா மீதி நானூறு பேர், நானூறு பேர் சிவப்பு வண்ணத்தை விரும்பவில்லை. இந்த மாதிரி தான் நீங்கள் அவங்க கொடுத்துருக்க டேட்டாவை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அடுத்த கேள்வி பாருங்கள், எத்தனை மாணவர்கள் இளஞ்சிவப்பு அல்லது நீல வண்ணத்தை விரும்புகிறார்கள் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு இளஞ்சிவப்பு அல்லது நீல வண்ணங்கிறதுனால ரெண்டு பர்சன்டேஜுமே நம்ம எடுத்துக்கலாம். இளஞ்சிவப்பு எத்தனை பர்சன்டேஜ்? இளஞ்சிவப்பு பார்த்தீங்க அப்படின்னா இருபது பர்சன்டேஜ். அடுத்து நீல வண்ணம் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ். அப்போ மொத்தத்துக்கு ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ். அந்த ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜோட வேல்யூ என்னன்னு தெரிஞ்சால் போதும். ஸோ இருபது பர்சன்டேஜ் சிவப்பு, இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் நீலம். இப்போ ரெண்டையும் கூட்டினோம் அப்படின்னா நமக்கு சாரி நாற்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ், நாற்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கரெக்டு தானே? இருபது இருபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ். அப்போது இதில் ஒரே ஒரு நிமிஷம். ஓகே, இப்போது ஆக்சுவலாக உங்களுக்கு இங்கிலீஷ் கொஸ்டினில் இது வந்து உங்களுக்கு இளஞ்சிவப்புங்கிறதுக்கு பதிலாக பிங்க்கு கலர், இங்கிலீஷில் வந்து பிங்க் கலர் கொடுத்துருப்பாங்க. நம்ம இளஞ்சிவப்புங்கிறபோது நம்ம சிவப்பு நிறத்தை எடுத்திருக்கோம். அதே இது நீங்கள் பிங்க் கலர் எடுத்துட்டிங்கன்னா அது ஒரு முப்பது பர்சன்டேஜ், நீல வண்ணம் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ், மொத்தத்துக்கு ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ். இது ரெண்டில் நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். இப்போ கேள்வி பத்து பர்சன்டேஜ் ஐம்பது அப்படின்னா ஐம்பது பேருன்னா நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் என்ன, இதை நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ ஆல்ரெடி அஞ்சு பர்சன்டேஜ் வந்து இருபத்தி அஞ்சு நம்ம பார்த்துருக்கோம்ல, அஞ்சு இன்ட்டு ஒம்பது நாற்பத்தஞ்சு. அப்போது இருபத்தஞ்சி இன்ட்டு ஒம்பது ஒம்பத்தஞ்சா நாற்பத்தஞ்சுக்கு அஞ்சு, பேலன்ஸ் நாலு, ஈரொம்பதா பதினெட்டு, பாயிண்ட் நாலும் இருபத்தி ரெண்டு, இரநூத்தி இருபத்தஞ்சு பேர் இளஞ்சிவப்பு. இந்த மாதிரி இளஞ்சிவப்புன்னு எடுத்துட்டா அதே இது ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ்னால் இதவே நீங்கள் அப்படியே இப்போ அஞ்சு பர்சன்டேஜ் இருபத்தஞ்சுனா ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ்னால் இன்ட்டு பதினொன்றால் மல்டி பண்ணலாம்ல. ஸோ இதை பதினொன்றால் மல்டி பண்ணிங்கன்னா ரெண்டு ஏழு அஞ்சு எழுநூற்றி எழுபத்தஞ்சுன்னு வரும். ரெண்டில் அவங்க என்ன கேள்வி கேட்டிருக்காங்களோ நீங்கள் இங்கிலீஷ் கொஸ்டின் பார்த்துக்கோங்க, ஆன்சர் கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்து எத்தனை மாணவரிடம் தங்கள் பிடித்தமான வண்ணம் பற்றி கேட்கப்பட்டது கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம மொத்த மாணவர் தான் ஐநூறு பேர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோமே, அப்போ ஐநூறு மாணவர்கள்ட்ட தான் இதை கேட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி அவங்க கொடுத்துருக்க டேட்டாவை அழகாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் பார்ப்போம். நெக்ஸ்ட்டு நிகழ்வு பலகோணம்னா என்னென்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப சிம்பிளானதான். ஆக்சுவலாக நிகழ்வு செவ்வகம் இருக்கும். ஓகே, நிகழ்வு செவ்வகம் அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிராஃப்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நிகழ்வு பலகோணம் அப்படிங்கிறம்போது இந்த செவ்வகப்பட்டை இதுவும் வரைஞ்சிட்டு ஒவ்வொரு இதும் நடுப்பகுதி இருக்குல்ல, அந்த நடுப்பகுதியை இணைச்சோம் அப்படின்னா ஒரு கோடு மூலயமா இணைச்சோம் அப்படின்னா இதுதான் நிகழ்வு பலகோணம். அந்த பாருங்க, ஒரு செவ்வகத்தின் மேல் பக்கத்தின் நடுப்பகுதியை நடுப்புள்ளியை குறித்து அவற்றை நேர்கோடு மூலம் இணைக்கும் வ கிடைக்கும் வடிவம் தான் நிகழ்வு பலகோணம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது ரெண்டும் சேர்ந்தது தான் நிகழ்வு பலகோணம். இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. ரொம்ப சிம்பிளானதான். ஸோ டேட்டாஸ் வரக்கூடிய கொஸ்டினை நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணலாம் இதிலேருந்து. நெக்ஸ்ட் இந்த பயிற்சி ஆறு புள்ளி ரெண்டில் கவனிங்க. இப்போ இந்த கோடிட்ட இடத்தை நிரப்புக. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், அந்த தியரட்டிக்கலான கான்செப்டுக்குரிய கேள்விக்கு ஆன்சர் ட்ரை பண்ணுங்கன்ட்டு. நிகழ்வு செவ்வகத்தின் மொத்த பரப்பளவானது கொடுக்கப்பட்ட மொத்த நிகழ்வெண்களின் கூடுதலுக்கு நிகழ்வெண் இருக்கும். இது நிகழ்வெண், ஓகேங்களா, நிகழ்வெண் இருக்கும். அடுத்து டேஷ் என்பது ஒரு வரைபடம். அது ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தொடர்ச்சியாக மாறிக்கொண்டே இருக்கும் மதிப்புகளின் இடப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வீத சமம், வீத சமம் சாரி நிகழ்வு செவ்வகம், நிகழ்வு செவ்வகம், நிகழ்வு செவ்வகம். அடுத்தது நிகழ்வு செவ்வகம் என்பது இங்கே கொடுத்துருக்காங்க. நிகழ்வு செவ்வகம் என்பது டேஷ் விவரங்களின் வரைபட விளக்க முறை அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ தொகுக்கப்பட்ட தொகுக்கப்பட்ட நம்ம ரெண்டு பார்த்துருக்கோம், தொகுக்கப்பட்ட தொகுக்கப்படாதன்ட்டு. இப்போ நிகழ்வு செவ்வகங்கிறது தொகுக்கப்பட்ட விவரங்களின் வரைபட விளக்க முறைன்ட்டு. ஸோ இதுதான் இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இந்த இதுக்கு அவங்க கேள்வி கேட்டதுக்கான ஆன்சர் நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
இங்க பாருங்க, ஒரு கிராமத்தில் ஐநூற்றி எழுபது பேர் தொலைபேசி வைத்துள்ளனர். ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம் அவர்களின் அலைபேசி பயன்பாட்டை ஆய்வு செய்தது. அந்த ஆய்வின்படி ஒரு நிகழ்வு செவ்வகம் வரைந்துள்ளனர். அதை கொண்டு கீழ்காணும் வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், மூன்று மணி நேரத்துக்கு குறைவாக அலைபேசி பயன்படுத்துவோர் எத்தனை பேர் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த கிராஃப் நல்லா கவனிங்க. ஸோ இந்த கிராஃப் நீங்கள் கவனிச்சிங்கன்னா கீழே இருக்க தான் டைமு. அப்போது ஒரு மணி, ரெண்டு மணி இந்த மாதிரி நோட் பண்ணியிருக்காங்களா, ரெண்டு மணி, மூணு மணி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நபர்களோட எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க. அப்போது மூன்று மணி நேரத்துக்கும் குறைவாக அப்படின்னா இதுக்கு நேராக பாருங்கள். ஸோ இங்கே இரநூத்தி இருபது, நூற்றி பத்து. ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் மட்டும் பார்க்குறவங்க நூற்றி பத்து பேர், ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் பார்க்குறவங்க இரநூத்தி இருபது பேர். அப்போ அவங்க வந்து மூணு நேரத்துக்கு குறைவாக அப்படின்னா நம்ம இதை ரெண்டே எடுத்துக்கணும். இரநூத்தி இருபதையும் ப்ளஸ் நூற்றி பத்தை எடுத்துக்கணும். மொத்தத்துக்கு முந்நூற்றி முப்பது பேர் என்ன பண்ணுறாங்க, மூணு மணி நேரத்துக்கு குறைவாக மொபைலை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்த ரெண்டாவது கேள்வியை பாருங்கள். ஐந்து மணி நேரத்துக்கு அதிகமாக அலைபேசி பயன்படுத்துவோர் எண்ணிக்கை என்ன? அப்போ ஐந்து மணி நேரத்துக்கு அதிகமாகனா இங்கே அஞ்சு மணி நேரம் இருக்குது. அப்போ அதுக்கு அதிகமாக அப்படின்னா ஆறு ஏழு தான். அப்போ நூறும் ஐம்பதும், அப்போ நூறு ப்ளஸ் ஐம்பது நூற்றம்பது பேர் என்ன பண்ணுறாங்க, ஐந்து மணி நேரத்துக்கும் அதிகமாக. அடுத்தது ஒரு மணி நேரத்துக்கும் குறைவாக அலைபேசியை பயன்படுத்துபவர்கள் இருக்கிறார்களா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு மணி நேரத்துக்கு குறைவாகங்கிறம்போது இங்கே நம்ம பார்க்கணும். இங்கே நம்ம பார்க்கணும், எதுவுமே இல்லை, இங்கே எதுவுமே இல்லை. ஸோ இல்லை அப்படிங்கிறத அதற்கான ஆன்சர். இதுதான் அவங்க கொடுத்துருக்க டேட்டாவை கரெக்டாக நம்ம பயன்படுத்தணும். ஸோ இதான் நம்ம தெரிஞ்சுக்கிறது. இப்போ இதை தவிர்த்து வேறன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்த கேள்விக்கான ஆன்சர் பாருங்கள். தரவு என்பது டேஸின் தொகுப்பு. டேஸின் தொகுப்பு அப்படின்னா எண்களா, எழுத்துக்களா, அளவுகளா அப்படின்னு கேட்டால் லாஸ்ட்டில் ஆப்ஷன் டி கொடுத்துருக்காங்க. இவை அனைத்துங்கிறதா அதற்கான சரியான ஆன்சர். அடுத்து கொடுக்கப்பட்ட தரவுகளின் ஒரு மதிப்பு எத்தனை முறை வருகிறது என கூறுவது அம்மதிப்பின் நிகழ்வெண் எனப்படும். நிகழ்வெண் எனப்படும். ஓகே, எத்தனை முறை வருது அப்படிங்கிறத சொல்கிறது நிகழ்வெண் எனப்படும். அதுக்கு அடுத்தது கொடுக்கப்பட்ட விவரங்களில் மிகப்பெரிய மற்றும் மிகச்சிறிய அளவுகளின் வித்தியாசம் என்னன்னு சொல்லுவோம், வீச்சுன்னு மென்ஷன் பண்ணுவோம். அதுக்கு அடுத்தது கொடுக்கப்பட்ட தரவுகளை ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் எடுத்துக்கொள்வது. கொடுக்கப்பட்ட தகவல்களை ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் எடுக்கக்கூடியது தொகுக்கப்பட்டது, தொகுக்கப்பட்டது அப்படின்னு நம்ம வச்சுக்குவோம். அதுதான் இதற்கான ஆன்சர். அடுத்தது உள்ளடங்கிய தொடர் ஒரு தொடர்ச்சியற்ற தொடர். உள்ளடங்கிய தொடருங்கிறது ஒரு தொடர்ச்சியற்ற தொடர். அடுத்து பிரிவு இடைவெளிகளில் ஒரு பிரிவு இடைவெளியின் மேலெல்லையானது அடுத்த பிரிவு இடைவெளியின் கீழ் எல்லையாக இருந்தால் அது ஒரு விளக்கிய தொடர், விளக்கிய தொடர். ஸோ இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கங்க. ஏன்னா நம்ம தியரி கான்செப்டில் எப்போயாவது ஒரு டைம் தான் கேட்பாங்க. ஸோ இருந்தாலும் நம்ம இந்த பயிற்சியில் உள்ள தியரிட்டிக்கல் கொஸ்டினுக்கு ஆன்சர் நம்ம தெரிஞ்சு வச்சிட்டோம் இப்போதும். அடுத்து தொகுக்கப்பட்ட விவரங்களின் வரைபட விளக்க முறை. வரைபட விளக்க முறைங்கிறது வட்ட விளக்கப்படம். அடுத்து நிகழ்வன் செவ்வகம் என்பது ஒரு தொடர்ச்சியான நிகழ்வன் பரவல், தொடர்ச்சியான நிகழ்வன். அடுத்தது டேஸ் என்பது வரைபட முறையில் தொடர் தொடர்ச்சியான நிகழ்வன் பரவலுக்கான நேர்கோட்டு வரைபடமாகும். அது நிகழ்வு பலகோணம். நேர்கோட்டு வரைபடம்னா இது நிகழ்வு பலகோணம். அடுத்து தொகுக்கப்பட்ட விவரங்களுக்கான வரைபட விளக்கப்படம் நிகழ்வு செவ்வகம். இது அதற்கான ஆன்சர். ஸோ நீங்கள் அந்த ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. தியரிட்டிக்கல் கான்செப்ட்னா மோஸ்ட்லி இதில் வந்து நம்ம பயிற்சி கணக்குலேருந்து எதிர்பார்க்கலாம், அதனால் அதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போது இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த வரைபடம் வரைக வரைக இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இதுதான் இங்கே நீங்கள் பார்க்குறது. கண்டிப்பாக உங்களுக்கு இதில் நீங்கள் நிறையா தெரிஞ்சுக்கணும் இல்லாமல் அந்த டேட்டாஸ்லேருந்து என்ன கேள்வி வைக்கிறாங்களோ அதை நீங்கள் ஓரலாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அது போக பயிற்சி கணக்கில் கேட்டிருக்க கேள்விக்கான இந்த தியேட்டிக்கல் கான்செப்டில் என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுவே போதுமானது. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.